அதனால் Wedding-க்கு ஒரு சின்ன சாமான் ஒன்று கொண்டு வந்து, நான் கோல்டு ஒன்று கொண்டு வந்து உள்ளே கொண்டு
அந்த பேக்ல முக்கியமான சாமான் காட்டு.
முக்கியமான சாமான் தான் உங்களுக்கு வேற போல. பால் வீங்கி போச்சு. ரெண்டு ரெண்டு மடங்கு
எல்லாமே கூட தையல் சாமான் மட்டும் தான் வந்துருக்கா போல.
இது சைக்கிள்.
இங்க ரெண்டு மடங்குல வந்துடுடா காலு.
அது ஒரே நடையா வந்திருக்கு.
ஏன் இப்படி?
அது கொஞ்சம் ரெண்டு நாள் செல்ல மாறும் சுடுதண்ணி.
வந்தாச்சு வீட்டான. கனடா விட்டு போன ஃபீலிங்கே இல்லை இங்கே. அப்படியே இங்கேயே இருக்கிற மாதிரி தான் ஒரு வித்தியாசம் தெரியல. டொரண்டோ வந்து இறங்கிட்டேன்னு. ஸோ இந்த ஃப்ளைட் தான், இதில் தான் வந்தாங்க. நான் லோடு நான் வரைக்கும் வந்துருக்கணும். நாங்கள் இப்போ போவோம் மேலே. என்னண்டா கால் சரியாக வீங்கிட்டு இருக்கு. கன நேரமாக அதில் இருந்த ஃப்ளைட்டில் அதால் கால் பயங்கரமாக வீங்கிட்டது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. செருப்பே அழகில்ல அளவுக்கு வீங்கி நோவுது. ஓகே, எனக்கு வீட்டை போக வேண்டியான். ஊபர் தான் அடிக்கணும். அதுக்கு மேலே இமிக்ரேஷன் எல்லாம் இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு வழியில் வந்து சந்திக்கிறேன். பெரிய பயணம் தான். வயசானாக்கள் உண்மையிலேயே ஸ்ரீலங்கா போகிறோன்றது, கனடாவில் இருந்து போகிறோன்றது சரியான கஷ்டமான வேலை தான். சும்மா சொல்லலாம். ஆனால் அந்த ட்ராவல் பண்ணி போகிறதுக்காக வேண்டியே ஸ்ரீலங்கா போகக்கூடாதுன்ற மாதிரி தோன்ற அளவுக்கு எல்லாம் தோண பண்ணுது எனக்கு. அப்போ வயசானாக்களுக்கு எவ்வளோத்துக்கு தோணும் மட்டும் யோசிச்சு பாருங்க. ஸோ வந்து இறங்கின உடனே இதில் அரைவல்ஸ் இருக்குது. ஸோ அரைவல்ஸில் போய் நாங்கள் வெளியில் போக வேண்டியதான். மற்றபடி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. லக்கேஜ் எடுத்துகிட்டு ஊபர் அடிச்சுட்டு வீட்டை போக வேண்டியா. அம்மாக்கள் யோசிப்பு நம்மள, என்னடா அவன் வந்தவன் ஒரு கதையும் இல்லோண்டு காணையில் யாரோட வேலை போகிறான்னு யோசிப்பேன் போல. ஊபர் தான் அடிக்க போகிறோம். இனி அங்கே இருந்த ஆளை கூப்பிட்டு வந்து அதை இந்த டைமை வீணாக்கி எந்த டைமையும் அவைக்கு கொடுத்து லைக் அது தேவையில்லா நேரம் போயிடும். ஸோ நாங்கள் இதில் இருந்து ஊபர் அடிச்சு விட்டோம்னா ஒரே கோஸ்ட் தான் முடியும். அது ஒரு வேலையை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லைண்ணே. ஸோ அடித்தா வர்றதுக்கு நிறைய பேர் இருக்கணும். ஆனால் எனக்கு வேண்டாம். நான் ஊபர் அடித்து போகிறது எனக்கு பெட்டர் சாய்ஸ் மாதிரி கிடக்கு. ஓகே, இமிக்ரேஷன் முடிஞ்சது. எல்லாம் பார்த்து செக் பண்ணிட்டு ஒன்றும் இல்லை, சும்மா முன்னுக்கே ஒரு உங்களோட பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணுறது சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஏதாவது சாமான் கொண்டு வந்தால் டிக்ளேர் பண்ணி அதில் போட்டீங்கன்னா உங்களுக்கு இமிக்ரேஷன் செக் பண்ணிக்கிறது அப்படியே வெளியில் இருப்பாங்க. பெருசாக இல்லை, சும்மா சிம்பிள் தான். லக்கேஜ் எடுத்துட்டு ஊபர் அடிக்கணும். ஃபோன் சார்ஜ் இல்லை எனக்குலாம் பரவாயில்ல. ஃபுல் சார்ஜ் இருக்கிறனால பிரச்சனை இல்லை. வாங்க, சார்ஜ் போட்டு ஓடிக்குவோம். சரி, இந்த லக்கேஜ் தானுங்க பெரிய அரிய டைம் எடுத்து எல்லாம் வெயிட்டிங் லக்கேஜ் எடுக்கிறதுக்கு. லக்கேஜ் எல்லாம் வந்துட்டு அப்படியே ஊபருக்கு போக வேண்டியதான். ஊபர் கனெக்ஷன் உங்களுக்கு அங்கே இருக்கு. நீங்கள் போய் பாதியில் இருக்கும், பார்த்து போனீங்கன்னா சரி. அதனால் Wedding-க்கு ஒரு சின்ன சாமான் ஒன்று கொண்டு வந்து, நான் கோல்டு ஒன்று கொண்டு வந்து உள்ளே கொண்டு செக் பண்ணி போட்டு தான் விட்டவங்க. எடுத்து பார்த்துட்டு வேல்யூ எவ்வளோன்னு கேட்டு அதை நான் அதில் போட்டிருந்தேன். நான் டிக்ளேட் ஃபார்மில் பார்த்து செக் பண்ணி போட்டு ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஸோ அந்த கோல்ட் செயின்கள் அப்படி கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் அதில் ரைட் பண்ணுங்கள். இல்லையண்டா அதுக்கு எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணிடணும். அவங்களா ஃபைன் பண்ணால் பிரச்சனை. நீங்களே சொல்லி விட்டீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் இருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ஓகே எல்லாம். எனக்கு ஊபர் எடுத்து போக வேண்டியா. இதெல்லாம் நம்மளாக பிக்கப் பண்ண வாரேன்னா ஒரு டிம் ஹோட்டலில் ஒரு டீ ஒன்றை வேண்டி கொண்டு கீழே போய் நின்று பொறுமையாக ஊபர் அடிப்போம். ஊபர் அடித்து முதல் வீட்டை போவோம். இந்த டிராஃபிக்கால போய்க்க வெறுக்க போகுது. ஒருத்தருக்கு மட்டும் அடிச்சு இல்லை வீட்டை போனியான் அப்படி அங்கே நிப்பின மாட்டேங்கிறேன். இங்கே பலிக்கிட்டு போயிட்டு நம்ம ஒன்றும் தெரியல. டைம் இருக்கிறால பிரச்சனை இல்லை. கனடாவில் அப்புறம் டிம் ஹோட்டலில் கொஃபி ஒன்றை குடிப்போம். கச்சலை, இந்த கச்சல் தான் நாங்கள் வாழ்கிறது. இந்த கச்சலால் எல்லாரும் என்னப்பா புதுசு புதுசாக இதை கொண்டு வந்துருக்காங்க. அங்கே ஊபர் அடிக்கிறோன்னு 107 ரூபா தான் காட்டுது. எனக்கு இது நல்ல லாபம். 2 லக்கேஜ் ஒரு ஆள் போகலாம் தானே. இதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு $100 அலுவல் முடிஞ்சிடும். ஸோ ரைட் பிக்கப்புக்கு போகிறோம். போய் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வீட்டை போய் ஒரு நித்திரை உண்டா சரிங்க. இந்த இடத்துல வந்து இந்த ரைட் ஆப் பிக்கப் பண்ணுறது தானே. அந்த சூனுக்குள்ளே போயிட்டு அடிக்கிங்க. மற்றபடி அடிச்சிங்கன்னா நீங்கள் எப்படியும் கட்டாயம் மிஸ் பண்ணிடுவீங்க ஊபர். மோஸ்ட்லி அப்படி அடிச்சு நானே கனவேரை விட்டுட்டு போக வேண்டி வந்தது. ஆனால் எங்களுக்கும் நட்டம், அடிக்கிற ஆளுக்கும் நட்டம். இந்த இதில் ரைட் ஆப் இருக்குது. இதால் போனீங்கன்னா அதில் ஊபர் வந்துடும். C24 போட்டிருக்கேன். ஸோ அதில் வேண்டாம் நம்மளோட ஊபர் ஆப் வந்துடுவான் பிக்கப் பண்ண. அடிச்சுட்டு இந்த வருமானம் இதில் வந்து வெயிட் பண்ணிங்கன்னா இதால் வந்து ஆள் கார் நிப்பாட்டு நம்பரை பார்த்து சரியான காரில் ஏறி பண்ணிங்கண்டா சரி. சரியான காரில் ஏறி போகிறதான் மேக் ஷூர் பண்ணுங்கள். 407ல் தான் போகிறேன். ஏனெண்டா 401ல் போய் ஆல்ரெடி டயர்ட். ஒரு $30 டிஃப்ரென்ஸ் வரும் நினைக்கிறேன். You have to take this on the right. 401ல் வந்தேன்டா பின்னேரம் 5-6 மணி ஆயிரும். இப்போ ஒரு மணி நேரத்துலேயே பக்கத்தில் வந்துட்டு கொஞ்சம் இதில் போயிடுவேன். அபி பார்த்துட்டு அம்மாவுக்கு சொல்லியிருக்கான் 407ல் வந்து விட்டுருப்பேன் சொல்லி. நான் சர்ப்ரைஸாக ஒன்றும் போயிடவே தெரியும். ஆனால் ஒருத்தர் ஊபர் அடிச்சு வாரன்றது தெரியும். யாரோட ஃப்ரெண்டோட வருவான்னு நினச்சிருப்பேன் போல. போய் வீட்டை போய் ஒரு நல்ல ஒரு லைட்டாக சமைச்சு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு முதல் குளிக்கணும். 2 நாள் குளிக்கல. கொழும்புல குளிச்சதுக்கு திருப்பி என்ன இங்கே வந்து குளிக்கல. நீ குளிச்சுட்டு அதுக்கு பிறகுதான் அடுத்த வேலையை பார்க்கணும். முக்கியமாக ஒரு இடத்துக்கு போகணுமென்று ஆசை ஆசையாக கிடக்குது. அது எந்த இடம் மட்டும் உங்களுக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எந்த இடத்துக்கு நான் போகணுமென்று ஆசைப்படுறேன்ட்டு. சரியான ஆசையாக இருக்கு அந்த இடத்துக்கு போகணுமென்று. மோஸ்ட்லி நாளைக்கோ நாளைக்கோ போகிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காட்டுவேன். அடுத்த வெட்டிங் பிரச்சனையால நீங்கள் சொல்லிருப்பீங்க. நான் அந்த எனக்கு வெட்டிங்குக்கு சாமான் கொஞ்சம் கொண்டு வந்தேன்னா அந்த சாமானை தான் எனக்கு அந்த போர்டரில் கஸ்டம் இதில் செக் பண்ணவங்க. ஆனால் செக் பண்ணி ஒரு பிரச்சனை இல்லை, கிளியர் பண்ணி விட்டுட்டாங்க. அடுத்த மீட்டெல்லாம் கொண்டு வரையலாண்டா நம்ம சொல்லினோம். ஆனால் ஆக்கள் கொண்டு வரையினோம். என்னையும் செக் பண்ணவா. ஆனால் எங்கள்கிட்ட அந்த மீட் இல்லை, ஒன்றும் ட்ரை மீட் ஒன்றும் இல்லாதால விட்டுட்டான். மற்றபடி நீங்கள் அதெல்லாம் பறிச்சறிஞ்சு கிழிச்சறிஞ்சு விட்டு தான் பிடிக்கணும். இப்போ கவனமாக இருக்கணும். தெரியுங்க எனக்கு தெரியல. நீங்கள் சில பேர் மாட்டுப்பட்டா மாட்டுப்படினோம், இல்லையண்டா பதிவினோம். அப்படிதான் என்னையும் கடைசி தான் போதும் தம்பி ஏதாவது என்று காட்டி விட்டாங்க. போனால் அங்கே செக் பண்ணிட்டு விட்டவன்.
வந்தாச்சு வீட்டான. கனடா விட்டு போன ஃபீலிங்கே இல்லை. இங்கே அப்படியே இங்கேயே இருக்கிற மாதிரி தாங்க, ஒரு வித்தியாசமும் தெரியல. வீட்டுக்காரர் ஏதோ இங்கே இருக்கிற மாதிரி தாங்க, எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியல. எனக்கு கால் நான் ஒரு ஃப்ளைட்டில் இருந்திருந்து இந்த பலகையில் எடுத்து வைக்காம அப்படியே கிடக்குதோ, ஒரு வித்தியாசம் இல்லாம. நல்ல இழிப்பு மாக்களும். நீ ஒரு வீடியோவும் போட இல்லை. இவ்வளோ நாள் என்னடா செய்து கொண்டு இருக்கிற? போல தலைமுறை என்ன வளர்க்குறான் ஸ்டைல்.
நான் பழக்கையில வளர்ந்து போச்சு.
ஸ்டைல் வழக்கே இல்லை. நீ ஒழிக்கிட்ட தொடக்க நீ எங்க நிக்கிற, எந்த இடத்த நிக்கிற, பிளைட்டில எத்தனை மணிக்கு வலிக்கிற
நான் இந்த சைனால இருந்தா வந்தேன்.
ஆ
எல்லாம் சொல்லி கொண்டு தான் இருந்தவன் அவன்.
ஆ சர்ப்ரைஸ் ஆகிற ரெண்டும்.
ஓ
இது என்ன இதுல நடு ரோட்ல நிக்க கிடக்குதோ?
வாட்டக்கு
இந்த கடவுளே, உங்களோட சாமான்களால பிடிச்ச என்ன எல்லாம் கிளறி கொட்டி இந்த தோல் எல்லாம் இங்க கொண்டுறக்கூடாது. அந்த கருவாடுகள் கிருவாடுகள்
அது நான்
என்ன இவன் என்ன கொஞ்சம் மூத்தி ஆக்காதே.
அது விழுந்து போன
நல்ல காட்டுக்கு போவோம்.
எங்க விழுந்தவன்?
அது ஃபாரஸ்டுக்கு
மூணு உயரத்துல வலிக்கு விழுந்தவன்
ஏன்
ஜிம் கிளாஸுக்கு போன
ஏன் விழுந்தது?
அது ஒரு சின்ன மேட்டுல இருந்து வளைக்கு விழுந்து போனோம்.
என்ன தலைமை
அளந்து போட்டது.
லைசன்ஸ் எடுத்துப்படியே அசல் ஆட்டம். இது என்ன அப்படியே கிடக்கும் விலை ரன்னி கொண்டு.
என்ன மெலிஞ்சு வந்துவிட்டு
நான் ஒரு மெலிய மெலியே இல்லை மேனேஜர்.
அது இந்த உடுப்புக்கு மெலிஞ்சு
ஐயோ இது என்ன இது? விடுங்க கொஞ்சம் இருக்க. இன்னும் வீடியோல அடுத்து போட சொன்ன அஞ்சு கொண்டு வந்து தேவையில்ல பூக்கொண்டதெல்லாம். எனக்கு ஏதோ இங்கே இங்கே அங்கே போய் நின்று வந்த மாதிரி தெரியல. ஆ போய் வந்த நிறைய தெரியல, இங்கே இருக்கிற மாதிரி தாங்கிறாங்க.
2 நாளைக்கு
வாக்கு ஏசி போட்டா ஏசி ஏதோ நான் தான் மினக்கட்டு கூட்டினா அது தண்டை பாட்டுக்கு ஏசி கூடி ஏதோ குளிர்ந்தாரு.
ஆன் பண்ணி விட கொஞ்சம் குளிர் ஏசியை போட இல்லை.
அது சரியான குளிரா வருது.
உண்ட மாறி உண்ட ரூமுக்கு வெக்க அடிக்குது, எங்கட ரூமுக்கு குளிர் அடிக்குது.
அது அப்படித்தான் விண்டர் அது அப்படித்தான் நடக்கும். எனக்கு எந்த ரூம் மாறி மாறி தான் அடிக்கும். எனக்கு சம்மருக்கு அப்போ என்ன பள்ளிக்கதில்ல முடிஞ்ச பள்ளிக்கா பள்ளிக்கா ஆ
என்ன என்ன வழி விட முடியும்?
ஸ்கூல் எனி சம்மர் லீவ் இல்லை.
அதான் ஆறாம் மாதம் இல்லை, ஆறாம் மாதம் முடியும்.
இப்போ ஆறாம் ஆகுது இல்லை.
ஆறாம் மாதம் முடியும்.
அப்போ என்ன சமைச்சு வச்சுக்கிறீங்க?
சமைச்சேன் நான் நேற்று போய் கடையில சாமான்.
நான் பேசாம அங்கே இருந்திருக்கலாம் போல. என்ன அங்கே நின்றுருக்கலாம் போல.
ஆ அங்க இங்க ஓடியல தெரிஞ்சேன்.
எனக்கு பேருந்து வீசா வந்துட்டு ஒரு வரியும் ஆ டிக்கெட்டு போட அப்புறம் ஒரு பெரிய விசா வந்தோம்.
டிக்கெட்டு போட்டு அப்புறம் வந்து இப்போ ஒரு வருஷம் எடுத்தா இப்போ வீணல்லை.
ஏன்
6 மாதத்துக்கு எடுத்தா இல்லை, போய் 6 மாதத்துக்கு எடுத்திருக்கலாம் அப்படின்னு.
ஏன் இங்கே கொடுத்து இங்கே ஒன்றரை காசு கட்டுறதுக்கு அதனால ஆகாம இல்லை. அங்கே இங்கே காசு கட்டியில வீசா எடுக்கணும் திருப்பி.
என்னண்ட ஒரு மாதத்துக்கு காசு கட்டணும். சரி,
அப்போ என்ன சும்மா வர்றாங்களே.
எவ்வளவு?
$80, 75 $80.
இது என்னன்னா ஒரு மாதத்துக்கு இல்லையண்டல எனக்கு தெரியானா.
ஆசனை இல்லையண்ட கடிக்குது, குளிக்காம இல்லை, ஒன்றும் இல்லை. இவ்வளோ நேரம் இந்த சைனா ஏர்லைன்ஸில் சைனா சாப்பாடு பேக்கை வச்சு வச்சு போக்கு போக்கணுன்றைக்கு தவளை தான் சாப்பிடணும்னு நான் தெரியாது. பாய் அது டேஸ்ட்டே இல்லாமல் கிடந்து இப்போ வந்து வீட்டை ஏதோ சமைச்சு வச்சுட்டா. நீங்களும் சமைச்சிருங்க
என்ன சாப்பிட்ட நீ?
தவளை
என்னடா
ஏதோ போக்கு போக்குன்னு வந்தவங்க
தெரியுமோ தவளை நமக்கு
தெரிஞ்சாயும் சாப்பிட்றேன் தான்.
சாப்பிட்டு சத்தி எடுத்தாங்க.
சத்தி எடுக்கல, சாப்பிடவே இல்லை. நான் பாயில் வச்சுட்டு போட்டேன். தவளை இல்லை போக்கு தான் வந்தவங்க. இப்போ இந்த உரைப்பு கறியில் சாப்பிட நல்லா கிடக்கு.
அது தராங்க சைனாவில் இந்த பிளைட்டில்.
எப்போ நீங்கள் ஸ்ரீலங்கா போறீங்களா?
ஓ ஸ்ரீலங்கா எட்டாம்
எப்போ ஸ்ரீலங்கா பயணம்? பேர் கனடா கனடான்னு வந்து நீங்கள் வலிக்கிட்டாங்க.
கனடா கனடாண்டு வந்து கனடா நீ காணுமே ஸ்ரீலங்கா.
அங்கே இருக்க இங்கே ஆசை இருக்கு, இங்கே இருக்காங்க.
ஒன்பதாம் மாதம் எஸ்கேப். 9ஆம் மாதம் எஸ்கேப்.
ரொம்ப அம்மா எஸ்கேப் ஆகும். எங்கே எஸ்கேப் ஆகுறீங்க நீங்கள்? போயல அது தெரியுமா இங்கே விட்டு உங்களுக்கு ஏர்போர்ட்டில் விட மாட்டாங்க போகிறதுக்கு.
ஏ
இந்த என்ன சாமான் மீனும் நல்லா கிடக்கு.
டிக்கெட்டை போட்டா
என்ன மீன்?
மீன் இல்லை, மீன் மாதிரி இல்லை,
என்ன மீனா?
ம்
மீன் இல்லை.
இறாச்சியோ?
இது என்ன இறைச்சி நீ வாங்கி வச்சுக்கிட்டு போன இறைச்சி. எங்க இந்த சூக்கேஸ் கொண்டு போயிட அவரை திருப்பி வந்தான். ஏன் சில்லெல்லாம் முடஞ்சு போச்சு, சில்லெல்லாம் முடஞ்சு போச்சு. கலிஸ்டன் வந்தாச்சு, இங்கே கனடாவுக்கு வந்தாச்சு ஸ்ரீலங்காவிலிருந்து. அதாவது வந்து 2 லக்கேஜ் கொண்டு வந்து வச்சுக்கிட பார்ப்போம் என்ன இருக்குன்னு. நான் சில சாமான்களுக்கு சொன்னேன், நான் முக்கியமான சாமான்.
என்ன அந்த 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 என்ன 5 ரூபா ஊசியும் 10 ரூபா லேசும் வேற என்ன?
அது சாமான் இல்லடா,
அடே ஊசிக்காண்டி இந்த ஒரு நாள் டிக்கெட் புக் பண்ணி உங்களுக்கு ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு வரணும்.
அப்படி இல்லை. எங்க இதுக்குள்ள எனக்கு முக்கியமான சாமான்களும் கிடக்குது. ஆனா பார்ப்போம். ஏன்னா நான் இல்லையல்லோ அங்க, நான் இருந்தா தான் என்னென்ன தேவைன்னு வாங்கி கொடுப்பேன்.
என்ன தேவையில்லா புழுக்கோடியும் மாவும் அரிசியும் புழுக்கோடியும் எல்லாம் போட்டு அடிக்க போட்டது.
ஐயோ, ஆனா அது இங்க முக்கியம் முக்கியம்
என்னது கருவாடு கொண்டு வந்த கருவாடு நீங்க எத்தனை நேரம் காய்ச்சி முடிஞ்சதோ?
முடிஞ்சது. ஓ
யார் நீங்க மட்டும் தான் காய்ச்சி சாப்பிடுறீங்க போல.
ஓ நான் சாப்பிட்டானே அது இப்போ நீ சாப்பிட இல்லைன்றதுக்கு அதுக்கு எனக்கு தெரியாது.
சரி துறப்பம் கதைக்காம
பார்ப்போம் என்ன கிடக்குண்டு, என்ன கிடக்குன்னு பார்ப்போம். நான்
சூட்கேஸ் கலரை பார்த்துட்டு பயப்பட
திறந்த உடனே கருவாட்டு வாசம் தான் அடிக்கும்.
கருவாடு இருந்தா கருவாட்டு வாசம்
கருவாட்டு வாசம் தான் அடிக்கும்.
ஆனா தேவையான சாமான் தான் கிடக்குது.
ஒரு தேவையான சாமானும் இல்லை.
என்ன ஆனா இது இது மதனா இது
என்ன உங்களுக்கு ஒன்றும் இல்லை அதுக்குள்ள.
அவங்களுக்கு ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு யார் வேண்டது? உங்கள் வீட்டு ஒருத்தர் இல்லை வேண்டது போய்.
இது
எனக்கு என்ன கிடக்குன்றே தெரியாது.
இது வதனா இந்த சாமானா இருக்குமாண்டி நினைக்கிறேன்.
இதுக்கு இருக்கிற முழுக்களையும் பார்த்தா எல்லாத்தையும் வேறையாக்கள் மாதிரி கிடக்கு.
முழு சாமானும் வேறு யாக்கள் உங்களுக்கு ஒன்றும் இல்லை. உதாரணம் கூட
இதுக்கும் இல்லை, இதுக்கும் வேறு
இதுக்கு மங்கடை இல்லை போல.
இதுக்கும் நான் யாருக்கும் செலக்ட் பண்ணி வச்சு கிடக்குது. எங்கடையா இருக்காதாண்டி நினைக்கிறேன்.
ஆனா இந்த ஸ்பெஷல் சாமான்,
எனக்கே தெரியாது இந்த லக்கேஜுக்கு என்ன சாமான் கிடக்குன்னு.
இது பேக் பண்ணி வச்சிருக்கிறபடியா
ஆனா இந்த ஸ்பெஷல் சாமான்
நீங்க என்ன இருந்தீங்க இவ்வளோ நாள்?
வேறங்க இதுக்கும் எங்கடையா இருக்காது.
அதான் கேள்வி.
இவ்வளவு நாள் எனக்கு எக்ஸாம் எல்லாம் கடைசி சமட்டிவ்,
நீ சாப்பிட்டு நல்லா சொல்ல பழகிட்டா என்ன இப்ப?
கடைசி சமட்டிவ் சரியா பள்ளிக்கத்துல எனக்கு முதலாவது வெறும் கணிதம் தான். இப்ப 11ஆம் ஆண்டு கணிதமும் 10ஆம் ஆண்டு சயின்ஸும் எல்லா பாடமும் கலந்தடிச்சும் இப்போ வந்துச்சது.
லக்கேஜுக்கு என்ன சாமான் கிடக்குன்னு நான் இப்படி பார்க்கல.
இது இவருக்கு ஒரு 15 நாள்ல முடியும் அவி.
இன்றைக்கு எனக்கு செக் பண்ணாங்க அப்ப பார்த்தேன்.
ஏன்னு சொன்னால் இதுதான் இது சாப்பிடும் மற்ற கணத்தால ஒரு கண்ட சீட்டுக்கு போய்கொண்டே இருக்கும்.
மாசு சம்பல் எல்லாருக்கும் பிடிச்ச சாமான். இனி அம்மா விடிய சமைக்கவும் மாட்டா, இது கொண்டு வந்ததால.
இது பேக் பண்ணினபடியா என்னன்னு தெரியல எனக்கு.
அம்மா சமைக்கிறது இல்லை, அங்கே பச்சை தண்ணியும் இல்லைடா.
கலித்த நான் பிறகு கேட்போம், பிறகு கேட்போம்.
அங்கே வெறும் டீயும் மேடா முருங்கையிலையும் தான் சாப்பிட்டது.
அப்பதான் தெரிஞ்சிருக்கும் இந்த அம்மா அங்க சுடுதண்ணியால
அப்ப நானே நினைச்சிருக்கிறேன், இப்பதான் தெரிஞ்சிருக்கேன் நான் இல்லையண்டா.
சுடுதண்ணி.
தேத்தண்ணி ஆத்தி குடிப்பேன்.
ஆனால் விடியப்பறம் போய் இடியப்பம் அதில் எதுக்கு பண்ணி சாப்பிடலாம்,
ஆனா இடியப்பம் அது என்ன அப்பா வண்டியார் இடியப்பம் என்ன மாதிரி?
நல்லா இருக்கும். அங்கே நம்ம அப்புறம் நாள் முடியல, நான் கடையில் வச்சு சாப்பிடணும்.
அதானே அப்பாவோட இடியப்பம் வேண்டியரும் என்னத்துக்கு வேண்டியாருன்ற அவருக்கும் தெரியாது.
களிமா களிமா இருக்கு.
சாப்பிட்டுட்டு சக்தி எடுக்கலாம் மாதிரியும் இருக்கும். ஆனா என்ன பசிக்கு சாப்பிடணும் சாப்பிடணும்.
அந்த இடியப்பம் ஒன்றுக்கும் உதவாத இடியப்பம் தானே இங்கே பண்ணுறது.
அது இடியப்பம் அந்த என்ன தெரியல, அது சில இது மாதிரி.
ஏனது
அடுத்ததுப்பா
இது என்ன சொல் கருவாட்டு வாசம் அடிக்குதுண்டா? இது கருவாடு. இது என்ன? இது வேற கருவாடு மாதிரி
உதுவும் கூட சாமான் ஒன்றும் இல்லை அதுக்கு.
ஆ
நான் லக்கேஜ் இப்போ உங்களுக்கு எனக்கு நீங்கள் சொன்ன சாமான் நான் ஒன்றும் முடியலை.
இது என்ன? இது ஒரு நாளும் நான் இப்படி கருவாட்டை பார்த்ததே இல்லை. இங்க இப்படி வெட்டி போட்டு கிடக்கு.
என்ன
இது பார்த்தா நீங்க
எனக்கும் தெரியல இது என்ன கருவாடு.
சூட மீன் கருவாடு மாதிரியா சின்ன வெட்டி போட்டு கிடக்குது. எங்கட இல்லையா எனக்கு என்னன்னு தெரியல. இனி அங்க வீட்டுல இருந்து போன் வந்தா தான் தெரியும் ஆட்டி.
இது என்ன கருவாடு பேரம் இல்லாம கிடக்கு?
ஆனா பேர்கள் இல்லை கூடுதலா. ரெண்டொரு சொந்தங்கள்ட்ட கொண்டு வந்தபடியா அது பேர் இல்லை,
கருவாடு பேரம் இல்லாம கிடக்கு.
கருவாடு இல்லை. இது இது மிளகா,
இது இங்க உங்களோட மெயின் சாமான்.
இது மிளகாய். இதுக்கும் எங்கட இல்லை, இதுக்கும் எங்கட இல்லை. ஆனா நான் அரைவாசி எடுக்கலாம்.
அம்மாண்ட மெயின்,
இதுல அரைவாசி எடுக்கலாம்.
உங்களோட மெயின் சாமான்.
உபாண்ட பூக்கண்டால என்ன அந்த என்ன சாமான் பூக்கண்டை விட அந்த இது நூற்கட்டையால ஸ்ரீலங்கால பிடிச்சி செக் பண்ணி கொண்டு வந்தாங்க.
பூக்கண்ட இருந்த ஏ
நூற்கட்டை கொண்டு
கொண்டுறப்படாதோ
பெரிய கொண்டெல்லாம் போல நூற்கட்டையை கொண்டு கட்டு கட்டு செக் பண்ணி கொண்டு வந்தாங்க.
காட்டன் என்னன்னு
இங்கே உங்களுடைய ஆள் தான் அடிக்குதுன்னா இந்த ஊசிக்காக வேண்டி பேக் திறந்தது.
அது திருப்பி திருப்பி அடிச்சு கொண்டு நிற்கு. நீ வந்து இப்படி கொண்டு போட்டு. ஓ ஓ
இது என்ன வேற கிடக்குன்னு எனக்கும் தெரியாது. ஆனா முக்கியமான சாமான் தான் வருது தெரியுமா? எல்லாம் பாடி போட்டு
இது என்ன சாமான் இது?
கருவேப்பிலை
இந்த கதை, இந்த கதை.
இங்க ஆமா, ஊர்ல இருந்து உங்களை தேடி ஒரு சாமான் ரொம்ப
இவ
அது என்னன்னு சொன்னால் எனக்கு தெரியும் உங்களுக்கு, நான் நெடுக வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எனக்கு உதவி செய்கிற அவியலுக்கு வந்து கருவேப்பை மிளக்கண்டும் ரம்பையில வல்லாரையும்.
ரொம்ப தான் எனக்கு வரும்.
ஆனா நாங்க வந்து ரம்பையும் வல்லாரையும் வைப்போம்.
ரம்பையை கொண்டே வையுங்க, இப்பயே வைக்கவும். அது என்ன இந்த வள்ளியா கிடக்குற என்ன
அது ஒரு குக்ஸ்.
ஆனா இது எனக்கண்டா கடைசி வரையும் கலிசன் கொண்டு இருந்திருக்க மாட்டேன், வீட்டிலையும் கொடுத்திருக்க மாட்டேனா. நான் அவ எனக்கு உதவி செய்கிற அவாக்கன்னு சொன்னதுலதான் வந்தது.
இது ஒரு அரை கிலோ குக்ஸ் கிடக்குதுக்கு. அரை கிலோ குக்ஸ்.
சொன்ன நானும்
நீங்க சும்மா சும்மா என்னத்த கிடக்குன்னு தெரியாது.
இவ இங்க இருந்து ஈஸியா சொல்லி போட்டு நம்ம அதை வேண்டியா இதை வேண்டியாண்டு அங்க போய் நின்று பார்த்தாலே தெரியும்.
இங்க இங்க உங்களோட அடுத்த சாமான்
அது இந்த இது வீடியோ எடுத்து கிடக்கும்
இதெல்லாம் விட்டு விட்டு நானே ஊருக்கு போக வேண்டிய வரப்போகுது, திருப்பி கொண்டு போக வேண்டிய வரப்போகுது. இதெல்லாம் இது என்ன கறி காய்ச்சி கொண்டு வந்தனியோ?
இப்ப ஓஹோ 4 நாள்
ஏதோ புல்லு, நான் புல்லு புடுங்குமா
புல்லு அப்படியே கேஞ்சி போச்சு.
காய போட்டது. அது என்ன காய கிடக்கு 4 நாள்.
அந்த யாழ்ப்பாணத்துல இருந்து வாரண்டாலே,
அதெல்லாம் பயலி சரியா போச்சு. இப்பயே காய்ச்சினா காய்ச்சலாம். பயலி பழதா போச்சு.
யாழ்ப்பாணத்துல இருந்து வாராக்கள் என்னத்தை கொன்றாம விடுகிறோமோ இல்லையோ இதை கொண்டு
பயலி
ஆனா அந்த தூள் டேஸ்ட் இல்லை. அப்புறம் அப்புறம்
யாழ்ப்பாணத்தை
இந்த எவ்வளோ
அப்பா இருக்கு.
பேக்கோட எல்லாம் சேர்ந்து விழுந்தனியோட
பேக்கோட விழுந்தாதான் விழுந்த, எல்லாடி விழுந்திருக்க மாட்டேன். பேக்கு பேரத்துல
இந்த பயலி இங்க கொஞ்சம் என்னன்னா கறி மாதிரி வந்து விட்டது.
பயலி வச்சா வளரும் மனையில் தாடிக்கு தாடிக்கு வச்சா வளரும்.
அடுத்த கருவாட்டிலே
நீ போனி நீ பயலி சாப்பிட்ட நீ அங்க.
தேத்த நீங்க குடிக்கலன்ற நீங்க வேற.
அதுதான் இப்ப நான் இல்லாத நோக்கு அங்க தெரிஞ்சதோ.
நீங்க இருந்தாலும் இங்க வெளியில சாப்பிட நிக்க வீட்டை ரெண்டாவது சாப்பிடுறது.
இங்க முதல் நாள் இது சாப்பிட்ட நீ என்ன முட்டைக்க முருங்கம்பிள்ளைய புடுங்கி மசுக்குட்டி பிடிக்காது.
ஓ வாசல் டேஸ்ட் நல்ல அது கழுவி போட்டுல நல்ல டேஸ்ட். அதெல்லாம் காட்டவும் இல்லை வீடியோவில். நான்
இங்க கருவாடு மாதிரி ஒரு கருவாடும் வராது.
ஒரு தூ பாப்பா.
மாசு கருவாடு ஆட்டது
இது
இது நான் பிரிச்சு சாப்பிட கொட்ட ஒரு ரூமுக்கு இருந்தேன்.
நெருங்கின சொந்தக்காரர், அதாவது அவையின் கொஞ்சம் சாமான் இருக்குது. கலிஸ்டனுக்கும் கொஞ்சம் ஃப்ரெண்டுகளும் சாமான் கொடுத்து கிடக்குது. இங்கே இருக்கிற ஃப்ரெண்டுகள் அம்மாம.
புது ரூமுக்குள்ள ரெண்டு அவங்க வரையெல்லாம் ஃபுல்லாக தான் கடிச்சுன்றது. ஆட்டு தெரியும், அதை எடுத்து பார்த்தா கூட அந்த எடுத்து தாட்டி.
பேர் இல்லை, ஆனால் ஒன்றும் பேர் எடுத்தே இல்லை. உனக்கு ஆக்டன் தெரியுமோ?
ஏன்னா உங்களுக்கு லக்கேஜ் கிடக்கிற சாமான தெரியாம என்ன தெரிய மாட்டீங்க?
அப்போ காட்டி காட்டி கேட்க வேணும்.
அது உங்களை பார்த்தா
வனதவல்லியும் என்ன தெரியல. அதான்டா உங்க ஃப்ரெண்ட் இல்லை.
எனக்கு இப்படி லக்கேஜ் அடிக்கிறது நான் விடிய தான் தெரியும்.
இந்தியாவில் திருப்பியும் மாசு கருவாடு, அதே கருவாடு, பிஸ்கெட்டு கொஞ்சம்
பிஸ்கட்
என்னன்னு தெரியா.
அந்த பேக் முக்கியமான சாமான் காட்டு. முக்கியமான முக்கியமான சாமான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. பால் வீங்கி போச்சு. ரெண்டு ரெண்டு மடங்கு
எல்லாத்துக்கும் கூட தையல் சாமான் மட்டும் தான் வந்துருக்கா போல.
இந்த தையா
இங்கே ரெண்டு மடங்குல வந்துடுடா ஆளு.
அது ஒரே நடையா வந்தது.
ஏன் அப்படி?
அது கொஞ்சம் 2 நாளைக்கு எல்லாம் மாறும். சுடுதண்ணியா.